Tamil Thagaval YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு 12ஆம் வகுப்பு அரசு பொதுத்தேர்வு மார்ச் 5ஆம் தேதி நடைபெற்ற ஆங்கிலம் வினாத்தாளுக்கான விடைக்குறிப்பு பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்துட்டு ஸ்டார்டிங் டு எண்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒரு சில விடைகளை வந்துட்டு தவறாக இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு ஆன்சரை வந்துட்டு நாங்கள் கூடிய விரைவில் அப்டேட் பண்ணுறோம். 12th public exam English March 2019 answer key. நம்ம வந்துட்டு 2 நாளைக்கு முன்னாடி 12th slow லேர்னர்ஸுக்கு ஒரு மெட்டீரியல் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். அந்த மெட்டீரியல் வந்து பார்த்துருக்கவங்க அதுலேருந்து ஏதோ கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னா அதையே வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதில் வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னா தான் நம்ம வந்துட்டு கேட்டு அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு நம்ம அந்த மாதிரி ஸ்லோ லேர்னர்ஸ் மெட்டீரியலை கேட்டு வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ண முடியும். இப்போ வந்து பார்ட் 1ல் வந்துட்டு 20 1 மார்க் கொஷின் இருக்குது. அந்த 20 1 மார்க் கொஷினுக்கான ஆன்சரை மட்டும் நான் உங்களுக்கு இங்கே வந்து நோட் டவுன் பண்ணியிருக்கேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதுவும் வந்து ஆன்சர் ராங்காக இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கொஷின் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா டி அரைவல் தான் கரெக்டான answer. Question number 2 A goods and service tax. Question number 3 option A the. Question number 4 option A sons in law. Question number 5 option C mystery. Question number 6 option D disagree strongly. Question number 7 correct answer option D ill. Question number 8 option C strength. Question number 9 option A price. Question number 10 option A SAVOA. Subject adjectives verb objectives adjectives இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இந்த கொஷின் தான் வந்துட்டு கொஞ்சம் டவுட்டாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் இந்த கொஷின் வந்துட்டு தப்பு அப்படின்னு நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். கொஷின் நம்பர் 11 கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option D mark. Question number 12 கரெக்டான answer option D retain the existing condition. Question number 13 கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா answer option B adjective plus noun. Question number 14 கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option D different. Question number 15 கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C information plus commercial. அதாவது இந்த ஆன்சர் வந்து எதுவும் தப்பாக இருக்குது அப்படின்னா வந்துட்டு நாங்கள் லேட்டராக எல்லா ஆன்சரையும் கரெக்ட் பண்ணிட்டு PDF link வந்துட்டு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் ஆன்சர் வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கொள்ளலாம். கொஷின் நம்பர் 16 கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option D ISC. Question number 17 option A where. Question number 18 கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A scribe. Option 19 கொஷின் நம்பர் 19க்கு option A would have finished. Question number 20 கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சின்ஸு. இது பார்ட் 1 முடிஞ்சிச்சு. அது மாதிரி பார்ட் 3ல் வந்துட்டு உங்களுக்கு 1 மார்க் கொஷின்ஸ் இருக்குது. வந்து 5 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கான வீடியோ வந்து நம்ம இதில் கொடுத்துருக்குறோம். அது கொஷின் நம்பர் 40ல் வந்துட்டு ஏபிசிடிஇன்னு சொல்லிட்டு வந்து 5 கொஷின் இருக்குது சப்செக்ஷனில். அது வந்து ஏக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 2 ஃபீட்ஸ் தான் கரெக்டான ஆன்சரு. பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 4 ரோம் அதுதான் கரெக்டான ஆன்சரு. இந்த மாதிரி கொஷின் நம்பர் 40 சப்செக்ஷன் சியில் வந்துட்டு அதுக்கான ஆன்சர் வந்துட்டு ஆப்ஷன் 3 டெவில்ஸு. சப்செக்ஷன் டிக்கான கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 1 பிளிஸ்ஸு. சப்செக்ஷன் இக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 2 மணி. அதில் இந்த மாதிரி நீங்கள் ஆன்சர்லாம் எழுதிருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் தவறுகள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் நாங்கள் கரெக்ட் பண்ணிவிட்டு அந்த பிடிஎஃப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் பயனடைந்து கொள்ளலாம். இந்த வீடியோ வந்துட்டு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் 12th exam எழுதியிருக்கக்கூடிய உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.